எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து இப்பொழுது மார்கழி மாதம் தொடர்ந்து திருவெம்பாவை பார்த்து வருகிறோம். திருவெம்பாவையில் இதுவரை 2 பாடல்களுக்கு தனித்தனியாக பொருள் உரைத்து பதிவு செய்து இருக்கிறேன். இது மூன்றாவது பாடல். முன்னதாகவே அதிலேயே விளக்கங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். இந்த மகளிர் எல்லாம், மகளிர் என்றால் கன்னி பெண்கள் எல்லாம் தனக்கு இறைவன் மீது தன்னை விட விஞ்சிய அன்புடைய ஒருவனே கணவனாக வர வேண்டும், அவனுக்கே நாங்கள் தொழும்பாய் பணி செய்ய வேண்டும், அதை அருள வேண்டும் என்று இப்படியாக இறைவனை இறைஞ்சி அதற்காக ஒரு விரதம் இருந்து அதிகாலை மார்கழி மாதம் எழுந்து அவன் வீதியிலேயே இறைவனுடைய புகழ்களை எல்லாம், அவருடைய 8 குணங்கள், பேரருள், அவருடைய அட்ட வீரட்ட செயல்கள், உயிர்களுக்கு அருளக்கூடிய தன்மை, எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய தன்மை என்று பலவாறாக இந்த புராணங்களிலே சாஸ்திரங்களிலே என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்படியெல்லாம் போற்றி புகழ்ந்து பாடி கொண்டு அங்கே ஒரு குளத்திற்கு போய் அங்கே ஒரு பொம்மை வடிவிலே அம்மையை வைத்து வழிபட்டதாக ஒரு கருத்து சொல்கிறார்கள். அப்படி வந்து வழிபடக்கூடியவர்கள் அதிகாலை. அந்த வகையிலே இப்பொழுது மூன்றாவது பாடல். அதாவது ஒவ்வொரு பெண்கள் வந்து உறங்கி விடுவார்கள் இல்லையா, இல்லை சிறுமிகள் எல்லாம் பல்வேறு வயது உடையவர்கள் இருக்கிறார்கள். இதில் முன்னதாக 2-3 ஆண்டுகள் பழக்கப்பட்டவர்கள், 5-6 ஆண்டுகள் பழக்கப்பட்டு நீராடக்கூடியவர்கள், இவர்களை எல்லாம் வழி நடத்துபவர்கள் தானே. இப்படி பல வயது நிரம்பி இருக்கும் பொழுது சில பெண்கள் வந்து உறங்கி விடுவதால் அவர்களை ஒவ்வொரு இல்லத்திலேயும் எழுப்பி செல்வதாக ஒரு 8 பாடல்களிலே முதலிலே அப்படி வரும். ஒரு அற்புதமாக இருக்கும். பெரிய ஞானங்களை எல்லாம் அதில் வந்து இருக்கும். அதோட இயல்பு, மனிதர்களுடைய இயல்பு, இறைவனை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களோட இயல்புகளை எல்லாம் அங்கே வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் சுட்டி இருப்பார். இது மூன்றாவது பாடல் இப்பொழுது பார்க்கிறோம். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோமும் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கு ஏலோர் எம்பாவாய். இது வந்து பாடல். இது இந்த அங்கிருந்து வரக்கூடிய மூத்த அடியார்கள், பழ அடியார்கள், அப்புறம் வந்து உறங்கி கொண்டிருக்கிற புத்த அடியார், அந்த பெண்ணும் அப்படி பேசுவதாக இது ஒவ்வொரு இல்லத்திற்கு செல்லும் பொழுது ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு இல்லத்துக்கு செல்வது போல் நாம் அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். வெவ்வேறு பெண்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பொண்ணை எப்படி வந்து விழித்து கூப்பிடுகிறார்? அப்போ சென்ற பாடலில் பாசம் பரஞ்சோதிக்கு என்று பாடினாங்க இல்லையா? என்பாய் இராப்பகலும் என்று சொல்லி பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போதெல்லாம் என்று சொன்னார்கள். இங்கே என்ன சொல்கிறாங்க? முத்து போன்ற வெண்மையான பற்களால் வந்து சிரிக்கக்கூடியவளே. அவை அப்படிதான் எப்பொழுதுமே என்னன்னா, நாங்கள் வரும்பொழுது எங்களுக்கு இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த பொருளை. நிறைய உரையாசிரியர்கள் கருத்துக்கள் நிறைய மாறுபாடு இருக்குது. நான் எளிதாக இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்கள் மார்கழி மாதம் தொடங்கி ஒரு சில நாட்கள் அந்த பெண் முன்னதாகவே இவர்கள் வந்து பாடிக்கொண்டே வரும் முன்பே வாயிலில் வந்து நிற்கக்கூடியவள் என்று எடுத்து அப்படி நாம் எடுத்துக்கொள்வது. முத்தன்ன வெண்ணகையா இன்றைக்கு உறங்கி விட்டார். உறங்கிவிட்டோன்னே இந்த பழ அடியார்கள்லாம் என்ன செய்கிறாங்க, அவரை வந்து ஒரு கேலி பேசுவது போல் அவளுடைய திண்மை ஒழுக்க நெறியை தான் பேசுகிறார்கள், அவளுடைய பக்தியை தான் புகழ்கிறார்கள். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து, நாங்களெல்லாம் வருவதற்கு முன்பாகவே எதிரே வந்து நின்று நீ வந்து எங்களை விட இறைவன் மீது உள்ள உன்னுடைய அன்பையெல்லாம் வெளிப்படுத்தி காட்டி என்னுடைய அத்தன் என்று சொல்வாய். எனக்கு ஆனந்தம் தரக்கூடிய பெருமான் அந்த சிவபெருமான் என்று சொல்லுவார். எனக்கு அமுதம் போல்வான் என்றெல்லாம் வந்து உரிமை கொண்டாடி தனித்து நீ வந்து இப்படியெல்லாம் சொல்லி அல்லூரி பேசுவாய்னா வாய் ஊறி தித்திக்க பேசுவாய்னா தேன் ஊறுறது பாரு. நம்புவார் அவர் நாவின் நவிற்றினால் வம்பு நான் மலர் வார்மது ஒப்பது என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமான் யார் நம்பி நமச்சிவாய மந்திரத்தை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அன்று எடுத்தது மது போல் தித்திக்கும் என்று சொல்வார்கள். அதனால தான் அல்லூறுதுன்னா வாய் வந்து ஊறுறது, எச்சி ஊறுறது. அப்படியே நினைக்கும் போது நல்ல ஒரு தின்பண்டத்தை வந்து நினைத்தால் எச்சி ஊறுறது உண்டு இல்லை, சிறு வயதில் அப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கடந்து தானே வந்திருக்கோம். முத்தன்ன வெண்ணகையாய், முத்து போன்ற அழகாக சிரிக்கக்கூடிய பற்களை உடைய அழகாக சிரிக்கக்கூடிய பெண்ணே, நீ என்றைக்கும் நாங்கள் வருவதற்கு முன்பே முன் வந்து எதிர் எழுந்து என்ன சொல்லுவேன் எங்கள்கிட்ட, என்ன அத்தன்னு சொல்லுவேன். அங்கே பாருங்க, என்னன்னு தனியாக போட்டிருக்குல்ல, நீ உரிமை கொண்டாடுவ. என்னோட சில பேர் அப்படி தான் சொல்கிறான், என்னென்னமோ அப்போ என்னோட அப்பா அது இது, நான் எதுக்கு இதெல்லாம் படிக்கணும் போகணும்லாம் சொல்லக்கூடியவர்கள்லாம் இருக்கிறார்கள். அப்போ என்ன செய்வ, நீ வந்து ஒரு தனி உரிமை கொண்டாடுவ இறைவன் மீது, எல்லோருக்கும் பொதுவான இறை மேலே என் அத்தன், என்னுடைய தந்தை எனக்கு ஆனந்தத்தை நல்கக்கூடியவன், எனக்கு அமுதம் போல்வாவன் என்று வந்து வாயில எச்சு ஊற நீ வந்து தித்திக்கும்படி வந்து பேசுவாய். இன்று நீ உறங்கிவிட்டாய், அதை வருவித்துக் கொள்ள வேண்டும். வந்து உன் கடை தருவாய், உன்னுடைய கதவை வந்து திற என்று இங்கே கூட்டமாக ஒவ்வொரு இல்லத்திலையும் எழுப்பி கொண்டு வருகிறார்கள். எல்லாம் இறைவன் புகழை எல்லாம் வீதியிலே பாடிக்கொண்டு வரக்கூடிய பெண்கள் அதை வந்து சொல்லி அப்படி விழிக்கிறார்கள். உடனே அந்த பெண்ணு என்ன பண்ணுறா, எழுந்து வந்து பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ.
என்று அவர் வினவுறார். நீங்கள் பத்து உடையீர்னா பற்று உடையீர்னா இறைவன் மீது என்னை விட அதிக பற்றுடையீர் என்று அப்படிதானே புகழ்ந்து பேசணும் இன்னொருத்தரை சொல்லும் பொழுது. இல்லை என்றால் வந்து 10 குணம் அடியார்களுக்குள்ள அந்த பழ அடியார்களுக்குள்ள 10 குணம் இலக்கணத்தில் உபதேச காண்டத்தில் வந்து விளக்கப்பட்டிருக்கு. அதை வந்து அப்படி கூட பொருள் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி அருணை வடிவேல் முதலியார் அவர்கள் அவர்கள் உரையில் சொல்லியிருக்காங்க. இங்கே பற்று உடைய இறைவன் மீது அதிகமாக பற்று உடையவர், பற்றுனா பற்றி கொள்வது இல்லையா, பற்றுடையீர் ஈசன் பழ அடியர், ஈசனுக்கு வந்து பழைய அடியார்களாச்சு. அதான் 10 பழைய அடியார்களோடு வந்து சேருவதற்கு இறைவனோட திருவருள் தான் நமக்கு வேணும். ஈசனுக்கு வந்து பழ அடியார் தொன்மை காலந்தொட்டு வழி வழியாக திருத்தொண்டு செய்து கொண்டிருக்க இறைவன் மீது அன்பு செலுத்தக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு பழமையான அடியார்களே என்று சொல்லி பாங்குடையீர், எல்லா பாங்கமும் எல்லா நல்லொழுக்கமும் பாங்காக ஒரு செயலை செய்வார். அவ்வாறு அந்த பெண் வந்து எதாக இருந்தாலும் நல்ல பாங்காக செய்வார்னா நல்ல ஒழுக்கத்தோடு என்னென்ன விதிமுறைகள் மீறாமல் எதை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்ய. அப்போ பாங்குடையர்னா இவங்க பழ அடியார்களாக இருந்து அவர்களுக்கு முன்னோர்கள்லாம் இருந்திருக்காங்க இல்லையா, பழ அடியார், அவர்களோடெல்லாம் பழகி ஒரு பக்குவப்பட்ட நிலையை வந்து சொல்கிறார். பாங்குடையர் நாங்கள் வந்து புத்தடியோம், நாங்கள் இப்போது தான் வழிபட வந்திருக்கிறோம், உங்கள் திருக்கூட்டத்தில் இறைவன் திருவருளால் சேர்ந்திருக்கிறோம், அதுக்கு முன்னை தவம் எங்களை வந்து செலுத்தி இருக்கிறது. இல்லை என்றால் ஒரு திருக்கூட்டத்தில் பழைய அடியார் திருக்கூட்டத்தில் சேருவது என்பது இயலவே இயலாது. இது சாதாரண விஷயம் இல்லை. அது ஏன் சுந்தரமூர்த்தி சாமிகள் அங்கே தேவாசிரிய மண்டபத்தை பார்த்து இந்த அடியார்கள்லாம் பல தேசத்தில் இருந்து வந்திருக்கிறார்கள், பல மொழி பேசக்கூடியவர்கள், பல இனத்தை சேர்ந்தவர்கள், பல திசைகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நான் என்றைக்கு அடியேன் ஆவேன், இவர்கள் திருக்கூட்டத்தில் என்னை எப்படி வந்து நீ சேர்ப்பாய் என்று சொல்லி அங்கே இறைவனை வந்து பரமர்தால் பரவி செல்லும் பொழுது தான் இறைவன் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி நீ அவர்களை பாடு, கோதிலா வாய்மையாலே பாடு என்று சொல்கிறார். அது தனி வரலாறு. அப்போ பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியும், நாங்கள்லாம் புத்தடியும், நிறைய வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் எடுத்தவுடனே வந்து நம்ம எல்லாமே தவறுக்கெல்லாம் இடம் இருக்கும், நிறைய தவறுகள்லாம் செய்யக்கூடியவர்கள் தானே. நாங்கள் புத்தடியோம், நீங்கள் என்னென்ன சொல்கிறீர்களோ அதையெல்லாம் நாங்கள் செய்கிறோம். நீங்கள் எப்படி வந்து பாங்கோடு நடந்து கொள்கிறீர்களோ எந்தெந்த இடத்தில் அதையெல்லாம் நாங்கள் பார்த்தே உங்களுக்கு கற்றுக்கொள்கிறோம். நீங்கள் வாழ்ந்தே எங்களுக்கு வந்து ஒரு பாடமாக கற்பிக்கிறீர்கள். அப்படிப்பட்ட பெருமைக்கு உரியவர்கள் என்று அப்படியெல்லாம் நம்ம விரித்து பொருள் கொள்ள வேண்டும். நாங்கள் புத்தடியோம், புண்மைன்னா எங்களுடைய குறைபாடுகள் தீர்த்து அதையெல்லாம் தீர்த்து எங்களை சொல்லி திரித்து அடித்து உதைத்து திருத்தி அன்பாக பேசி கடுமையாக பேசி எல்லாம் என்னென்ன இதெல்லாம் கையாள வேண்டுமோ அப்படியெல்லாம் அடியார்களை உருவாக்க வேண்டியது பழ அடியார்களோட கடமை இல்லையா அது. புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ, உங்களுக்கு நீங்கள் எப்பொழுதுமே எங்களை வந்து விரட்டி விடாமல் அடியார்களாகவே தொடர்ந்து ஆட்கொண்டு வைத்திருந்தால் அது வந்து என்ன தவறா? ஏன் அப்படி செய்ய மாட்டீர்களா? கடிக்குளத்து உரை ஈசர் கடிக்குளத்துறை எம் ஈசர் தொண்டர் தொண்டரை தொழுது அடிபணிமீன்கள் தூணெறி எளிதாமை. ஞானசம்பந்த பெருமான் திருக்கடிக்குளத்தில் சொல்லியிருக்காரு 10வது பாட்டில். கடிக்குளத்துறை எம் ஈசர் தொண்டர் தொண்டரை தொழுது அடிபணிமீன்கள் தூணெறி எளிதாமைன்னு, யார் அங்கே பணி செய்கிறார்களோ அவர்களுக்கு யார் தொண்டு செய்கிறார்களோ அவரை திருவடிகளை பணிங்கள். உங்களுக்கு வந்து சைவ நெறி, இறைவனை அடைய நெறி, இறைவன் அன்புக்கு ஆளாகக்கூடிய அந்த நிலை எளிதாக கிடைக்கும் என்று சொல்லி அங்கே பாடியிருப்பார். அப்போ வந்து எங்களை நீங்கள் ஆட்கொள்ள வேண்டாமா என்று இந்த பெண் வந்து கேட்குறார். அந்த அவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, நல்லா எவ்வளவு வந்து திறமையாக பேசுகிறா பாருன்னு சொல்லி அந்த சொல்லு எத்தோன்னா வஞ்சனை என்று அந்த சொல்லுக்கு பேர். எத்தோன் அன்புடைமை, ஓஹோ நீ உள்ளொன்று வைத்து புறம்பொன்று எங்களை அதிகமாக புகழ்ந்து இப்படியெல்லாம் பேசுகிறாயோ என்று சொல்லி ஒரு நகைச்சுவையாக எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியாமை, உன்னை பற்றி எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எந்த அளவுக்கு எங்கள் மேலே அன்பு வச்சிருக்கேன்னு சொல்லி. ஏன்னா உன்னுடைய பேச்சில் உள்ள பணிவு உள்ளத்தில் இன்னும் வந்து பக்குவமாகி வரலன்னு அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். எத்தோனின் அன்புடைமை நாங்கள் எல்லாருமே அறிவோம், எல்லோம் அறிவோமே. சித்தம் அழகியார் பாடுவார் நம் நீலாம் வந்து சித்தம் அழகியார் புத்தடியார்கள், நாங்களெல்லாம் வந்து பாடிக்கொண்டே இருக்கிறோம், நீங்கள் சித்தத்தில் அவ்வளோ தூய்மையாக இருக்கிறீர்கள், அதனால தான் உங்களையெல்லாம் நாங்கள் அடியாராக ஏற்றுக்கொண்டு உங்களையெல்லாம் இறைவன் கருவியாக நின்று உங்களை எழுப்பி அழைத்தெல்லாம் செல்கிறோம். நீங்கள் சித்தம் அழகியாராக இருக்கிறீர்களே, நாம் வந்து எங்களோடு கூடி நீங்கள்லாம் பாட வேண்டாமா? அதற்கு நீங்கள் முன்னதாகவே எழுந்து தயாராகி இருக்க வேண்டாமா? இனிமேல் நாளையிலிருந்து இந்த குறை இல்லாமல் பார்த்து கொள் என்று உபதேசிப்பதாக பழ அடியார்கள் புத்தடியார்களுக்கு அப்படி கூட நாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. உடனே அந்த பெண்ணு வந்து ஆமாம் ஆமாம் நான் வந்து தவறு செய்து விட்டோம், அது நம்ம தவறுக்கு அவங்க வந்து இப்படி வந்து நம்ம ஒரு நகைத்து வந்து எள்ளி நகையாடுதல் வந்து சரிதான், இதெல்லாம் நமக்கு வேண்டியது தான் என்று சொல்லி இத்தனையும் வேண்டும் எமக்கு என்று அந்த பெண்ணை அப்படி சொல்கிறார், சொல்வதாக அப்படி சொல்கிறாரு. எமக்கேலோர் எம்பாவாய்னா ஏலோர் எம்பாவை என்பது அசைச்சொல், பொருள் கிடையாது. அந்த பாவை என்று சொல்லுவது அந்த பாவையாக வந்து ஒரு பொம்மையை வழிபடுவார்கள் என்று சொல்வார்கள், அதற்கு கூட அப்படி எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக வந்து இது அசைச்சொல் என்று தான் அருணை வடிவேல் முதலியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த பத்துடையீர் என்று எடுத்துக்கொண்டால் அக இலக்கணம் புற இலக்கணம் என்று 10 10 அடியார்களுக்கு உண்டு. அது நான் அப்படியே வந்து சொல்கிறேன். அது அந்த இதில் உள்ளது உபதேச காண்டத்தில் என்ற நூலில் அடியார்க்குரிய இலக்கணமாகிய 10 இவற்றை புறத்திலக்கணம் 10 எனவும் அகத்து இலக்கணம் 10 எனவும் இரண்டாக்கி உபதேச காண்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் வந்து புறத்திலக்கணம் 10 என்ன என்ன என்றால் திருநீரும் கண்டிகையும் அணிதல், பெரியோரை வணங்கல். பெரிய மூத்த சிவனடியார்கள் பழைய அடியார்களை கண்ட உடனே வந்து வணங்கணும் இல்லையா, வணங்கல்.
சிவனை புகழ்ந்து பாடுதல், இறைவனை எப்பொழுதுமே போற்றி புகழ்ந்து பாடுதல், சிவநாமங்களை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டிருத்தல், சிவபூஜை செய்தல், சிவ புண்ணியங்களை செய்தல், சிவபுராணங்களை கேட்டல், சிவாலய வழிபாடு செய்தல், சிவனடியார்களிடத்து அன்றி உண்ணாமை. சிவனடியார்கள்ட்ட மட்டும்தான் வெளியில் போனால் உண்ணணும், எல்லா இடத்துலையும் உண்ணக்கூடாது. இதெல்லாம் ஒரு அடியார்களுக்குள்ள இலக்கணம். சிவனடியாருக்கு வேண்டுவன கொடுத்தல், நம்மளால் இயன்றதை பிற அடியார்களுக்கு உதவ வேண்டும். இவையெல்லாம் வந்து புறத்திலக்கணம். அப்போ அகத்து இலக்கணம் என்னன்னா இந்த உள்ளத்தில் உள்ள மெய்ப்பாடுகள் தொடர்புடைய அகத்து இலக்கணம். இந்த உயிர் இந்த உடலோடு தொடர்புபடும் போது என்னென்ன உணர்ச்சி, அந்த உயிருக்கு ஏற்படுற உணர்ச்சி மாற்றத்துக்கு தக்கவாறு இந்த உடம்புல அதெல்லாம் வெளிப்படும். அதான் அகத்திலக்கணம் பத்தாவன. அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிறாங்களா. அகத்தின்னா அழகுன்னா அந்த உயிர் அறிவில் இருக்கக்கூடிய செம்மைத்தன்மை என்று பொருள். அகத்திலக்கணம் பற்றி என்னென்னா, சிவபெருமானது புகழை கேட்குங்கால் மிடரு விம்மல், விம்மி விம்மி என்று சொல்கிறார்ல. இசைபாட தொழுமாறு வல்லார் துயர் தீர நினைந்து எழுமாறு வல்லார் இசைபாட விம்மி அழுமாறு வல்லார். இந்த இலக்கணத்தை ஞானசம்பந்தர் திரு அழுந்தூர் என்ற திருப்பதியத்தில் அழுந்தூர் இருக்கும். அதில் பாருங்கள், தொழுமாறு வல்லார், தொழுமாறு வல்லார், துயர் தீர எழுமாறு வல்லார் இசைபாட விம்மி அழுமாறு வல்லார் அழுந்தை மறையோர் வழிபாடு செய்ய மாமடமணினையே என்று சொல்வார். தொழுமாறு வல்லார் துயர் தீர நினைந்து எழுமாறு வல்லார் இசைபாட விம்மி அழுமாறு வல்லார். எவ்வளவு ஒரு பெரிய ஒரு அதெல்லாம் நம்ம எல்லாம் அதெல்லாம் எப்போ நாம் வந்து அடைய போகிறோம், இதெல்லாம் நம்ம வந்து சிந்தித்து பார்க்கணும். இறைவனை வந்து போற்றி பரவி பாடுதலை வந்து இசைத்து பாடுதலை அப்படியே வந்து கேட்டு கேட்டு அப்படியே சிந்தித்து விம்மி அழுகிற நிலை வரும்னா இது எப்படி இந்த கல்லை எப்படி சாமி மென்கனியாக்க போகிறாருன்னு தெரியல. சிவபெருமானது புகழை கேட்குங்கால் மிடரு விம்மல் நா தழுத்தழுத்தல் தழு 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 நா தழுதழுத்தல், இதழ் துடித்தல், உடல் குலுங்கல், மயிர் சிலிர்த்தல், வியர்த்தல், சொல் எழாமை, கண்ணீர் அரும்புதல், வாய் விட்டு அழுதல், மெய் மறத்துதல், இவையெல்லாம் வந்து அகத்து இலக்கணம் என்று சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இது நல்ல ஒரு அற்புதமான பாடல். இதில் வந்து மிகவும் எளிதாகத்தான் இருக்குது. இதை வந்து பிரித்து கொள்ள வேண்டாம், அவ்வளோதான். இது எல்லாருக்கும் இந்த இது எத்தோங்கிறதுக்கு வஞ்சனை என்று சொல்லு, நீ வஞ்சனையாக இப்போ எங்களை அதிகமாக புகழறடா அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் முகப்புகழ்ச்சின்னு சொல்லுவோம்ல. முகப்புகழ்ச்சி தான் செய்கிறான்னு தெரிஞ்சால் கூட நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இவன் முகப்புகழ்ச்சி தான் செய்கிறான், பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லி அதுதான் சொல்கிறார். எத்தோ நின் அன்புடைமைன்னு இவங்க வந்து எங்களுக்கெல்லாம் தெரியும் என்று சொல்லி சொல்கிறாரு. இதில் அல்லூறுதல்னால் வாய் ஊறுதல்னு அர்த்தம். அல் என்ற சொல்லுக்கு தனியாக வந்து அதுக்கு விளக்கம் இல்லை. ஊறுதல்னால் அந்த இடத்துல வந்து வாய் ஊறுதல் தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். தித்திக்க பேசுவாய் என்று சொல்கிறாங்கிறதால தித்திப்புக்கும் வாய்ப்புக்கும் தொடர்பு இருக்கிறதால அல் என்ற சொல்லுக்கு அல் ஊறுதல்னால் வாயில் எச்சில் ஊறுதல் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் வேறு ஒன்றும் தெரியாத சொல்லலாம் எதுவுமே இல்லை என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.